Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாழைக்காய் பஜ்ஜி எப்பயும் செய்கிறது மாதிரி இல்லாமல் நாம் மசாலாலாம் அரைச்சி இந்த பஜ்ஜி செய்கிறது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டில் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடையில் கூடயும் சாப்பிட முடியாது. ஏன்னா கடையில் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அவங்களும் கடலை மாவு கலக்கி தான் செய்வாங்க. இப்போது இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். இது கூட ரெண்டு காஷ்மீரி மிளகாய், இதையும் இதோடு சேர்த்து ஊற வச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ ஊறிடுச்சு ஒரு மணி நேரம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பெருசாலாம் போட வேண்டாம், சின்னதாக இருந்தாவே போதும். ஒரு பெரிய பூண்டு பல், இல்லைன்னா ரெண்டு பூண்டு, ஒரு பூண்டு பல் சேர்த்துனாவே போதும். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நாம் மாவு சேர்த்து கலக்க போகிறோம். இப்போது நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருச்சு அரைச்சாச்சு. இதை நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு கலக்கிறோமோ அதில் சேர்த்துட்டு அது கூடயே அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நாம் இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்தணும். பஜ்ஜிக்கு எப்பயுமே பெருங்காயத்தூளும் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நிறையாவே போடலாம், அப்போ தான் வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. இது கூட இரநூறு கிராம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நூறு கிராமுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கூட வேணும்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். பஜ்ஜி மாவு பதக்கு பதத்துக்கு இருக்கணும். தேவையான அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். இப்போது நல்லா முத்துன வாழைக்காயாக எடுத்துட்டு இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு கட் பண்ணி நான் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். முழுசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். முழு பஜ்ஜி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் பிடிக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெண்டு மூணாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மேலே மிதந்து வருது, நல்லா புஸ்ஸுன்னு வருது.
பஜ்ஜி செய்கிறதே ஒரு நல்ல ஒரு கலை தாங்க. ஏன்னா பஜ்ஜி ஒரு சிலர் செய்கிறப்ப சப்பளிச்சு போயிடும், உள்ற ஒன்றுமே இருக்காது, கிறிஸ்பியாக இருக்கும், உள்ற ஒன்றும் இருக்காது. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் பஜ்ஜி வந்து மேலேயும் கிறிஸ்பியாக இருக்கணும், உள்றையும் மாவு இருக்கணும். அப்போ தான் பஜ்ஜி வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து எப்பயுமே இது மாதிரி தான் செய்வீங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பஜ்ஜியோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையிலலாம் கூட இந்த மாதிரி பஜ்ஜிலாம் நீங்கள் சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்களும் கடலை மாவு மட்டும்தான் கலக்கி சுடுவாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பஜ்ஜி. உடனே சுட சுட சாப்பிட்றலாங்க. நம்ம இதை காஃபி டீயோடு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு இதை வந்து செய்ய சொன்னாங்க, பஜ்ஜி வேணும்னு கேட்டாங்க. அதனால் பொரியல் செய்யலாங்கிறதுக்காக நான் பஜ்ஜி செஞ்சுருக்கேன். இப்போ இது வந்து சூப்பராக நமக்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செய்யுங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லை. கொஞ்சமாக பச்சரிசி ஊற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பரான பஜ்ஜி நமக்கு வீட்டில் இப்படி கிடைக்கும்.
சூப்பராக புசு புசுன்னு பஜ்ஜி பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக நல்லா புசு புசுன்னு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், உள்ள எப்படி மாவு இருக்குது, நல்லா வெளியே கிறிஸ்பியாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இது ஃபெயிலியரே ஆகாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பஜ்ஜி புசு புசுன்னு மொறு மொறுன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த கடையில் வாங்கினதுன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.